ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பது. ஜிஹ்வைகதோ அச்சுத விகர்ஷதி மா வித்ருப்தா சிஷ்ணோ அந்யதஸ்த்வக் உதரம் ஸ்ரவணம் குதश्चित् கிராணோ அந்யதஸ்ஸபலத்ருக்வ ச கர்மசக்திர் பஹ்வ்ய ச பத்னிய இவ கேஹபதிம் லுனந்தி. Word by word meaning. ஜிஹ்வா நாக்கு, ஏகத்த ஒரு புறம், அச்சுத இழிவற்ற பகவானே, விகர்ஷதி கவர்ந்திழுக்கிறது, மா என்னை, அவித்ருப்தா திருப்தியடையாததால், சிஷ்ட பாலுறுப்புகள், அந்நிய மற்றொரு புறம், த்வக் சருமம், உதரம் வயிறு பலவகையான உணவுகளுக்கு, சிரவணம் செவி இனிய இசையை கேட்பதற்கு, அந்யத மேலும் வேறொரு புறத்திற்கு, சபலத்ருக் சபலமுடைய பார்வை, குவ ச எங்கேயோ, கர்மசக்தி செயல் புலன்கள், பவ்ய பல, ச பத்னிய சக மனைவிகள், இவ போல, கேகபதிம் ஒரு குடும்பஸ்தன், லுனந்தி அழித்து விடுகின்றன. டிரான்ஸ்லேஷன். பகவானே, என்னுடைய நிலை பல மனைவிகளை உடைய ஒருவன் அவர்களால் வெவ்வேறு வழிகளில் கவர்ந்து இழுக்கப்படுவதற்கு சமமாகும். உதாரணமாக, நாக்கு அறுசுவை உணவுகளால் கலரப்ப கவரப்படுகிறது. பாலுறுப்பு கவர்ச்சியான ஒரு பெண்ணுடன் காமசுகத்தை நாடுகிறது. சருமம் தொட்டு அனுபவிக்கக்கூடிய மென்மையான பொருட்களால் கவரப்படுகிறது. வயிறானது நிரம்பிவிட்ட பிறகும் இன்னும் உண்ண விரும்புகிறது. செவி உங்களை பற்றி கேட்க முயற்சி செய்யாமல் பொதுவாக பௌதீக இசைகளை கேட்க விரும்புகிறது. முகரும் புலனோ வேறொரு புறம் கவரப்பட்டுள்ளது. அமைதியற்ற கண்கள் புலன் இன்ப காட்சிகளால் கவரப்படுகின்றன. செயல் புலன்கள் வேறு எதனாலோ கவரப்படுகின்றன. இவ்விதமாக நான் மிகவும் தர்ம சங்கடமான ஒரு நிலையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மானிட வடிவம் இறை உணர்வுக்காக ஏற்பட்டதாகும். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமத்தை கேட்பதற்கும் பாடுவதற்கும் பௌதீக விஷயங்களில் ஈடுபட்டுள்ள புலன்களால் பங்கம் விளைவிக்கப்படுகிறது.
ஆகவே பக்தி தொண்டு என்பது புலன்களை புனிதப்படுத்துவது என்பதாகும். பந்தப்பட்ட நிலையில் நம்முடைய புலன்கள் பௌதீக புலன் இன்பத்தினால் மூடப்பட்டுள்ளன. புலன்களை புனிதப்படுத்துவதில் பயிற்சி பெறாதவரை ஒருவனால் பக்தனாக முடியாது. ஆகவே ஆரம்பத்திலிருந்தே புலன்களின் செயல்களை, குறிப்பாக நாவை கட்டுப்படுத்த வேண்டும் என்று எமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் நாம் அறிவுறுத்துகிறோம். ஸ்ரீல பக்தி வினோத தாகூரர் நாவை மிகவும் பேராசையுடையது என்றும் வெல்ல முடியாது என்றும் விவரிக்கிறார். நாவின் இந்த கவர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்கு மாமிசத்தையோ அதற்கு ஒப்பான பிற பொருட்களையோ உண்ணக்கூடாது என்றும் மதுபானம் அருந்தக்கூடாது என்றும் புகைப்பிடிக்க கூடாது என்றும் உபதேசிக்கப்படுகிறது. தேநீர் அல்லது காபி அருந்துவதற்கு கூட அனுமதி இல்லை. அவ்வாறே உடல் உறு பாலுறுப்புகளை தீய உடலுறவிலிருந்து கட்டுப்படுத்த வேண்டும். இத்தகைய அடிப்படையான புலனடக்கம் இல்லாமல் ஒருவனால் கிருஷ்ண உணர்வில் முன்னேற முடியாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமத்தை பாடுவதும் கேட்பதுமே புலன்களை கட்டுப்படுத்துவதற்கான ஒரே வழியாகும். இல்லையென்றால் ஒன்றுக்கும் அதிகமான மனைவிகளுடைய குடும்பஸ்தன் புலன் இன்பத்திற்காக அவர்களால் தொல்லைப்படுத்தப்படுவது போல ஒருவன் தன் புலன்களால் எப்போதும் தொல்லைக்கு ஆளாவான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.